நமச்சிவாய், ஜெய் வராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, சுப முகூர்த்த நாட்கள். நாம் நிறைய விஷயங்களை வாழ்க்கையில் சில விஷயங்கள் ஒரு முறை நடந்துட்டால் அது திருத்தவே முடியாது. அப்புறம் அது வந்து திருத்தறதுக்குள்ளே படாது பாடுபட வேண்டியதாக இருக்கும். இதெல்லாம் பாக்கியங்கள். நம்ம ஜாதகத்தில் வாழ்க்கையில் ஒரு கிரகப்பிரவேசம் பண்ணுறதோ, வீடு அமைக்கிறதோ, இடம் வாங்குறது, ஒரு வாஸ்து பூஜை பண்ணுறது, வீடு கட்டுறது, ரிஜிஸ்ட்ரேஷன் செய்கிறது, எல்லாத்துக்கும் முகூர்த்த நாள் பார்க்கணும். ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, அட்வான்ஸ் கொடுக்கறது, புரியுதுங்களா? இந்த மாதத்தில் நம்ம என்ன ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம் பாருங்கள் சாமி, அப்புறம் நம்ம ஒரு கிரகப்பிரவேசத்துக்கு நாள் பாருங்கள். அதே போல் மெயினாக திருமணங்கள் நிறைய மிஸ்டேக் எங்கே நடக்குது அப்படின்னாக்கா, திருமணத்துக்கு பிறகு ஆறு மாதம் தான் ஒன்றா இருக்காங்க, ஒரு மாதம் தான் ஒன்றா இருக்காங்க, உடனே பிரிஞ்சிடுறாங்க. விவாக சக்கரம் பார்க்குறதுல பொருத்தம் எங்கேயோ போகிறீங்க, பொருத்தம் பார்க்குறீங்க. பொருத்தம்னா இப்படி தான் பார்க்கணும்னு சில கண்டிஷன்ஸ் இருக்குது. நீங்கள் யார் அதை நீங்கள் பார்க்குறீங்க? அப்போது முகூர்த்த நாள் உங்கள் வாழ்க்கையில் கால நேரம் உங்களுக்கு தரப்படுகின்ற ஒரு குறிப்பிட்ட சுப முகூர்த்தம், உங்களுக்கான பாக்கியம், உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியான தருணம். கிரகம் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குது. அதை நீங்கள் சரியான முறையில் ஃபாலோ பண்ணலன்னா துன்பம் ஏற்படுகிறது. வெறும்னா போய் காலண்டரை பார்க்குறது, இன்றைக்கி மாங்கல்யம் போட்டிருக்கு, இது வளர்பிற, இது தேய்பிற, நீங்களாவே முடிவு பண்ணிக்க வேண்டியது. இன்னும் ஒரு சில இடங்கள்ல போனோம்னாக்கா, ஏம்மா இந்த தேதி வச்சுங்க, இது கீழ்நோக்கு நாளாக இருக்கே, இல்லைன்னா வந்து முகூர்த்த நாள் இல்லையாமான்னு கேட்டாக்கா, உடனே அவங்க ஹஸ்பண்ட், சார் நம்ம கல்யாணம் கூட்டம் நிறைய வரும் சார், பெரிய ஆளுங்கள்லாம் வருவாங்க, மண்டபம் கிடைக்காது, ஆனால் மண்டபம் தேதி கேட்ட இல்லைன்ட்டாங்க, நீங்கள் குறித்து கொடுத்த நாள் இல்லைன்ட்டாங்க, இன்றைக்கி தான் வேக்கன்ட் இருக்குது, புக் பண்ணிட்டேன்னுவாங்க. அப்போ ஒரு சத்திரத்துக்காக, ஒரு அந்த மேரேஜ் ஹால் சென்டருக்காக பசங்களுடைய வாழ்க்கையை நம்ம அடமானம் வச்சுருவாங்க. வரவங்களுக்கெல்லாம் இருக்க முடியாதான், வரவங்கெல்லாம் அதை ஒரு அரை மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. சார் வாழ்க்கையே பசங்களுக்கு. அப்போ கல்யாண மண்டபத்துக்கு கிடைக்கலன்னு சொல்லிட்டு கண்ணா முன்னா நாளில் வச்சிட முடியுமா? இதெல்லாம் நம்ம அறிவை கொண்டு நீங்கள் செயல்பட வேண்டும். பசங்க நல்லா இருக்கணும், பிள்ளைங்க நல்லா இருக்கணும், மண்டபம் நல்லா இருக்கணுன்றது கிடையாது, வரவங்க சௌரியமாக இருக்கணுன்றது முக்கியம் இல்லை. இப்போ முகூர்த்த நாள்னால் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது பாருங்கள். அதே போல் தாலியை பார்த்து நீங்களே வச்சிருக்க வேண்டியது, காலண்டரில் தாலியை பார்த்துட்டு.
சந்திராஷ்டமம் இருக்கான்னு பார்க்கணும். ஜென்ம நட்சத்திரம், திருமணமாக இருந்தால் ஆணுக்கு ஜென்ம நட்சத்திரம் இருக்கலாம், பெண்ணுக்கு ஜென்ம நட்சத்திரம் இருக்கக்கூடாது. சுப முகூர்த்த நாள்னா என்ன சார் முக்கியம்? திதி, வார, கரண, நட்சத்திர யோகம். திதி நல்ல திதிகளாக இருக்கணும். அஷ்டமி நவமி இருக்கக்கூடாது. அதே போல் பிரதமையாக இருக்கக்கூடாது, அமாவாசை இருக்கக்கூடாது, பௌர்ணமி யோகம் இருக்கலாம். திதி பார்க்கணும். கரணம் நல்ல கரணமாக இருக்கணும். நாம யோகம். இந்த நாம யோகம்னா இன்னைக்கு என்னன்னே தெரிய மாட்டாங்குது. இருபத்தேழு நட்சத்திரங்களைப் போல இருபத்தேழு யோகங்கள் உள்ளது. அங்கே விஸ்வகும்பத்தில் ஆரம்பித்து இங்கே ஐந்திரம் மகே மகேந்திரம் வரையிலுமே கூட இருபத்தேழு யோகங்கள் உள்ளது. நல்ல யோகமாக இருக்கணும். நான் சொல்கிறது மரண யோகம், சித்த யோகம், அமிர்த யோகம் அந்த யோகம் இல்லை, இன்னொரு நாம யோகம் இருக்குது. சார் இவ்வளோலாம் வேணாம் சார், கஷ்டப்படவே வேணாம் சார். எளிமையாக சொல்லவா, ஒரு நாள் சுபமுகூர்த்த நாள்னா மனுஷனுக்கு எப்படி உயிர் முக்கியமோ, பார்வை முக்கியமோ, அதுபோல் நாளுக்கு ஜீவன் நேத்திரம் முக்கியம். ஒரு நாள்னு சொல்லியாச்சுன்னா அந்த நாளுக்கு உயிர் ஜீவன், ஜீவன் வந்து ஜீரோ இருக்கக்கூடாது, ஒன்று அரை இருக்கலாம், இல்லை ஒன்று இருக்கலாம். பார்வை கண் குருடு இருக்கக்கூடாது, ஒரு பார்வையாவது கண்டிப்பாக இருக்கணும். ஜீவன் நேத்திரம் இல்லாமல், நான் சுத்தமான நாமயோகம் இல்லாமல் அது கண்டிப்பாக சுபமுகூர்த்தம் ஆகாது. காலண்டரை பார்த்து ஏமாந்து போகாதீர்கள். புரியுதா? இதன் பிறகு தான் உங்களுக்கு என்னங்க வளர்பிறை தேய்பிறைங்கிறது எப்போ வருது? இதுக்கு பிறகு தான் அந்த வளர்பிறை தேய்பிறையே வருது. அப்புறம்தான் எது வளர்பிறை எது தேய்பிறை. வளர்பிறை என்பது நிச்சயமாக நம்ம எல்லாருக்குமே தெரியும், அமாவாசை கழிச்சு ரெண்டாவது நாள்ல இருந்து பௌர்ணமி வரையிலும். ஆனால் பௌர்ணமி கழித்து சங்கடஹர சதுர்த்தி, சங்கடஹர சதுர்த்திக்கு மறுநாள் பஞ்சமி வரையிலும் வளர்பிறை கணக்கு உண்டு. அதுக்கப்புறம்தான் நிலவு தேய ஆரம்பிக்கும். இதில் குழப்பமே வேண்டாம். பௌர்ணமி கழிச்சு சங்கடஹர சதுர்த்தியும், சங்கடஹர சதுர்த்திக்கு மறுநாள் பஞ்சமியும் வளர்பிறை முகூர்த்தமாகவே கருதப்பட வேண்டும். சந்தேகம் வச்சுக்காதீங்க. எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஃபோன் போட்டு கேளுங்க, கமெண்ட் பாக்ஸில் வாங்க, உங்களுக்கு என்ன உதவி வேணுமோ கேளுங்க. அப்போ சுப முகூர்த்த நாள் இன்றைக்கி நாள் நல்லா இருக்கணும், நேத்திரன் இருக்கணும், ஜீவன் இருக்கணும், நல்ல நாமயோகம் இருக்கணும். ஆந்திரா சைட்லாம் போயிட்டீங்கனாக்கா நாமயோகம்தான் பார்ப்பாங்க.
அன்றைக்கெல்லாம் இங்கே கூடுவாஞ்சேரியில் ஒரு கிரகப்பிரவேசம், வெள்ளிக்கிழமை பத்தரை பன்னெண்டு ராகு காலத்தில் தான் பண்ணணும்னு அடம் பிடிக்குது அந்த அம்மா. நான் சொன்னம்மா, வெள்ளிக்கிழமைமா பத்தரை பன்னெண்டு ராகு காலமா, ஐயரு தாம்மா குறை சொல்லுவாங்க, எந்த ஐயரு வந்தாங்கன்னு கேட்பாங்கம்மா. சார் நாங்கள் ஆந்திராக்காரங்க, எங்கள் ஊர் ஐயர் சொன்னாங்க. ஓ, ஐயருக்கு ஃபோன் போடுங்க. அவங்கள்ட்ட அண்ணா நான் இந்த மாதிரி பேசுகிறேன்னா, లేదండి మాకు வந்து நாமயோகம்தான் முக்கியம், அப்படிதான் நாமயோகம் வச்சிருந்து நீ அட்னே செய்யண்டி அப்படிங்கிறார். சந்தோஷம். அப்போ நாமயோகம் முக்கியம். இப்போ இவ்வளவும் பார்த்தாதான் சுபமுகூர்த்த நாள் நல்ல நாளாக உங்களுக்கு. எது சார் நீங்கள் எது ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுறீங்க, ஒரு காது குத்துறதா இருக்கலாம், மொட்டை அடிக்கிறதா இருக்கலாம், குழந்தைக்கு பேர் வைக்கிறதாக இருக்கலாம், அல்லது நாமகரணமாக இருக்கலாம், ஒரு புண்ணியாக வாச்சனமாக இருக்கலாம், ஒரு ஆஃபீஸ் திறக்கலாம், ஒரு கடை திறக்கலாம், ஒரு கம்பெனி திறக்கலாம், ஒரு கடைங்க பூஜைகளாக கடை பூஜைகளாக இருக்கலாம், ஒரு கிரகப்பிரவேசமாக இருக்கலாம், நிச்சயதார்த்தமாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம். ஏன் அறுபதாம் கல்யாணம், எழுபதாம் கல்யாணம், எண்பதாம் கல்யாணமாக இருந்தாலுமே கூட முகூர்த்த நாள் மிக முக்கியம். இதையெல்லாம் கவனிக்காம வெறும் காலண்டரில் போய் பார்த்துட்டு சத்திரம் புக் பண்ணிட்டு வந்துட்டு சாமி சத்திரம் எனக்கு கிடைக்கலன்னு சொன்னால் நான் உங்களை திட்டுவனா மாட்டேனா? தயவு செஞ்சு இந்த தவறுகளை செய்யாதீர்கள். முகூர்த்த நாள் குறியுங்கள். சரி, இந்த மாசத்துல உங்களுக்கு முகூர்த்த நாள் எப்போ வருது பார்த்துடலாம் பாருங்க. நவம்பர் மாதம், நவம்பர் மாதத்தில் நல்ல ஒரு ஏழு முகூர்த்த நாள் நாம் வந்து அதில் குறிச்சிருக்கிறோம். அதில் இரண்டு, ஒன்று மட்டும் தேய்பிறை முகூர்த்தம். இது எல்லாமே உங்களுக்கு வளர்பிறை முகூர்த்தமாகவே அமைகிறது. இதை வந்து நாங்கள் ஸ்லைடில் ஷோ பண்ணுறோம், நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. நவம்பர் மாதம் மூணாம் தேதி திங்கட்கிழமை அன்றைய தினம் அற்புதமான வளர்பிறை முகூர்த்தம் சிறப்பாகவே இருக்குது, குறைவே கிடையாது. ஆனால் நான் சொன்ன விஷயங்களை நீங்கள் செக் பண்ண, நான் முகூர்த்த நாள் சொல்கிறேன்னா எல்லாருக்கும் பொதுவான முகூர்த்த நாள் சொல்கிறது, உங்களுக்கு பொருந்தமா, உங்கள் பையனுக்கு பொருந்தமா, உங்கள் மருமகளுக்கு பொருந்தமா, நீங்கள் தான் பார்க்கணும். நவம்பர் மூன்று திங்கட்கிழமை, அதே போல் நவம்பர் பத்தாம் தேதி திங்கட்கிழமை, அதுவும் சுபமுகூர்த்த நாள். ஆனால் அன்னைக்கு காலையில் ஆறு ஏழரை முகூர்த்தம் தான் வைக்கணும். ஏன்னா எட்டு மணிக்கு மேலே சஷ்டி வந்துடுது, அப்புறம் அது தேய்பிரையாக மாறிடும். அப்போது நவம்பர் பத்தாம் தேதி திங்கட்கிழமை முகூர்த்தம் காத்தால ஆறு ஏழரை முகூர்த்தம் வச்சா பஞ்சமியில் வந்துடும், வளர்பிறை கணக்கு. தேய்பிறை முகூர்த்தம் ஒன்றே ஒன்று கொடுக்குறேன். நவம்பர் பதினாறு ஞாயிற்றுக்கிழமை, அது தேய்பிறை முகூர்த்தம். நீங்கள் முகூர்த்தத்தை சொல்லுங்கள், என்ன என்ன விசேஷம்னு சொல்லுங்கள், அப்புறம் நான் டைம் உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணி தரேன், லக்னம் உங்களுக்கு குறித்து கொடுக்குறேன்.
அப்புறம் திரும்பவும் வளர்பிறை முகூர்த்தம் நவம்பர் இருபத்தி மூணு, அற்புதமான முகூர்த்தம், ஞாயிற்றுக்கிழமையில வருது. நவம்பர் இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை முகூர்த்தம். அன்றைக்கி ஆறு ஏழரை வச்சுக்கலாம், ஒன்பது பத்தரை வச்சுக்கலாம், ரெண்டுமே சூப்பரான லக்னமாக இருக்குது. அப்புறம் நவம்பர் இருபத்தி ஏழு வியாழக்கிழமை, அதுவும் உங்களுக்கு அற்புதமான முகூர்த்தம். அதே போல் நவம்பர் முப்பது ஞாயிற்றுக்கிழமை, நவம்பர் முப்பது ஞாயிற்றுக்கிழமை. இப்போ நவம்பர் மூணு, பத்து, பதினாறு, இருபத்தி மூணு, இருபத்தி ஏழு, முப்பது இந்த ஏழு நாட்களும் சுபமுகூர்த்த நாட்களாக அமைகிறது. இதெல்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் பார்த்துக்கணும். யார் உட்காந்து பூஜை பண்ண போகிறாங்களோ அவங்களுக்கு சந்திராஷ்டமம் இல்லாமல் இருக்கணும், தாராபலன் இருக்கணும், நாள் நட்சத்திரம் நல்லா சிறப்பாக இருக்கணும். இதெல்லாம் பார்த்து செய்யுங்க. சந்தேகங்கள் இருக்குமே ஆனால் நீங்கள் கூப்பிடுங்க. இப்போது உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, உங்கள் வீட்டில் எந்த விசேஷமாக இருந்தாலும், அது அறுபதாம் கல்யாணமோ, எழுபதாம் கல்யாணமோ, எண்பதாம் கல்யாணமோ, வாஸ்து பூஜையோ, திருமணமோ, திருமணங்கள் எல்லாம் ரொம்ப சிறப்பான முறையில் கைராசியான முறையில் உங்களுக்கு அற்புதமாக செஞ்சு கொடுக்கப்படும். அர்த்தங்கள் சொல்லி வாசல காசி யாத்திரையிலேருந்து எல்லாம் ஜம்முன்னு சொல்லி சூப்பராக செஞ்சு வைக்க முடியும். வேர்ல்டு வைடு நீங்கள் எங்கே ஃபங்க்ஷன் வச்சாலும் சரிதான், கைராசியான முறையில் செய்து கொடுக்க தொடர்பு கொள்ளுங்கள். நல்லதே நடக்கட்டும். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.